Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி இந்த கள ஆய்வு குழுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கள ஆய்வு குழு போயிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் போய் பேசுகிறாரு. எடப்பாடி பழனிசாமி போகும்போதே சொல்கிறாரு, கொஞ்சம் பார்த்து பேசுங்கன்ற மாதிரி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பற்றியோ இல்லை வேறு யாராச்சும் கட்சியை பற்றியோ பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக உளறி வர அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அது கண்டென்ட் மாதிரி பார்த்தீங்கன்னா எடுத்துக்குவார். அது அப்படியே போய் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சில ரகசியங்கள் இருக்கும்ல கட்சி ரீதியாக, அது வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. கட்சிக்குள்ளே அதிமுகவோட கூட்டணி வரணும்னா 100 கோடி மேலே கேட்குறாங்க, 500 கோடி கேட்குறாங்க, அப்போ தான் கூட்டணி வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக ஒரு கட்சி பாமக தான் பேசிகிட்டு இருக்கதா வந்து ஒரு தகவல் வெளியேற்றிருக்கு. இப்போ பாமக மென்ஷன் பண்ணி சொல்கிறாரா ஒரு கேள்வி. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி. அதே மாதிரி இதே மாதிரி சூழ்நிலை போயிட்டுச்சுன்னா நம்ம பார்த்தீங்கன்னா கட்சியை பார்த்தீங்கன்னா அதிமுகன்றது ஒன்று அடையாளம் இல்லாமல் போயிரும்ப்பா, நம்ம பாட்டு ஆந்திரா தான் அமைச்சராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கிண்டல் கேலியாக சொல்கிறது. தங்கமணி பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் உட்காந்துருக்கும் போதே தங்கமணிக்கே அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. தங்கமணி மொதல் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் போச்சலா ஆக்குன்னு நினச்சாரு. அதாவது சசிகலா சிறைக்கு போனாங்கல்ல அந்த டைமில், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் விருப்பம் இல்லை. ஆனால் தங்கமணி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு நிலையில் இருந்தார். ஆனால் சூழ்நிலை மாறி போச்சு. அதிமுக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க ஆசீர்வாதத்தோட எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆனார், இப்போ போச்சலா இருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கமணிக்கே ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.